காவேரி ரூமில் இருக்காங்க, கங்கா வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து யமுனா வராங்க. வந்த உடனே வாடி உள்ள வாடி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே சொல்கிறாங்க, விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, காவேரி ரொம்ப வருத்தமாக இருக்கா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே யமுனா ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. என்னடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற, நீ சிரிக்கிற அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அக்கா நான் தான்க்கா விஜயை போலீஸில் அரெஸ்ட் பண்ண வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே காவேரிக்கு அப்படியே கோவமாக வருது. ரூம்லேருந்து வராங்க. வந்து கேட்குறாங்க, ஏய் உனக்கு என்னடி பாவம் பண்ணாரு, எதுக்குடி எதுக்குடி விஜய் அரெஸ்ட் பண்ண வச்ச, உனக்கு நல்லபடியாக நிவினோட கல்யாணம் பண்ணி வச்சாரு, எல்லாமே பார்த்து பார்த்து தானடி பண்ணாரு, எதுக்குடி இப்படி பண்ண அப்படின்னு காவேரி அப்படியே அடிக்க போகிறாங்க. அப்படி தான் பண்ணுவேன், ஆமாம் எப்போ பார்த்தாலும் என் புருஷன் கூட உனக்கு என்ன பேச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக அப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. யமுனாவை தவடிலே ஒரு அறை அரைகிறாங்க. அரைஞ்சிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருடி, நான் போய் விஜயை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே எடுத்துட்டு உனக்கு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு காவேரி போகிறாங்க. ஏய் எங்கடி போகிற அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. நான் விஜயை பார்க்க போகிறேன், அம்மா கேட்டால் விஜயை பார்க்க போகிறேன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி இப்படி டென்ஷனாக போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. குமரன் நிவின் ரெண்டு பேருமே விஜயை பார்க்கவே முடியல, விஜய் வந்து உடனே ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே நிவினும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இப்போ எப்படி பார்க்கறதுன்னு ஒன்றுமே புரியலையே, அவர் ரொம்ப நாளாக காணாத போனதுனால எல்லாமே சீக்கிரமாக பண்ணுறாங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதுக்குள்ளே காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, நான் வரேன், வந்து நான் விஜயை பார்க்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ இப்போதைக்கு இங்கே வர வேண்டாம், விஜயை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, நாங்களே ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறோம், ஆனால் எங்களால் பார்க்க முடியல, நீ இங்கே வந்து கஷ்டப்பட வேணாம், நீ வராத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் விஜயை கண்டிப்பாக பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே லாயரை கூட்டிகிட்டு வந்து வாசலில் நிற்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளே போயிட்டு, இங்கே பாருங்கள் பெயிலில் எடுக்கணும், என்னோட விஜய் எடுக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதெல்லாம் பெயிலெலாம் எதுவுமே தரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க போலீஸு. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாத்தா ரெண்டு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. பாட்டியும் நிற்கிறாங்க. காவேரி வராங்க. வந்தவுடனே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க, என் பேரன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காண்டி, அதுக்கு காரணமே நீ தாண்டி, எதுக்குடி என் பேரனை கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க, எல்லா கஷ்டத்தையும் என் பேரன் அனுபவிக்கிறான், என்னால் தாங்க முடியலடி அப்படின்னு பாட்டி எப்படி கத்துறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எப்போ என்ன கல்யாணம் பண்ணாரோ அன்னையிலேருந்து அவர் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்கார் பாட்டி, நான் தான் பாட்டி எல்லாத்துக்குமே காரணம், நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காவேரிக்கு அழறாங்க. காவேரி நீ அழாதம்மா, தயவு செய்து அழாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எதுக்காக நீ வந்து காவேரி திட்டிகிட்டு இருக்க, காவேரி எந்த தப்புமே பண்ணலை, நீ எதுக்கு காவேரி மேலே கோவப்படுற அப்படின்னு தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, எப்படியாவது நான் விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, விஜயெல்லாம் இங்கே பார்க்க முடியாது, அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அவர் உள்ளே இருக்கார், அவரை உன்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சிசிடிவியில் பார்க்குறாங்க. இல்லை உள்ளே இருக்க போலீஸ் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மேலே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி உள்ளே போகிறாங்க.
போனோடனே தயவு செய்து விஜய் ஒரே ஒரு வாட்டி நான் பார்க்குறேன், தயவு செய்து அலோ பண்ணுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே இல்லைம்மா அவர் ரொம்ப நாளாக காணாத போயிருக்காரு, அதனால் அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நான் நீங்கள் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. சார் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி நான் பார்க்குறேன் சார், என்னோட புருஷன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி கெஞ்சி பார்க்குறாங்க. அப்படியே போலீஸ் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சொல்கிறாங்க, சரிம்மா நீ போ, போய் பாரு போ, இந்த இவங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காவேரி போகிறாங்க. விஜய் அப்படியே வராரு, ஜெயிலில் இருக்காரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக அழறாங்க. காவேரி எதுக்கு இப்போ அழுதுட்டுருக்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வந்திருக்கேன், ஜெயிலில் வச்சுருக்காங்க, அவ்வளோதானே, நீ எதுக்கு அழற அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, இப்படி இப்படி வந்து உள்ளே வந்துட்டீங்களே, என்னால் தாங்கவே முடியல, உங்களை இப்படி பார்க்க எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக அழறாங்க. அழாத காவேரி, தயவு செய்து நீ அழாத, என் பொண்டாட்டி அழவே கூடாது சரியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களை மாட்டி விட்டதே யமுனா தான் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, யமுனாவா, ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நானும் நிவினும் அப்பப்போ பேசுனதெல்லாம் அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை மாட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, பரவாயில்ல, நடக்கணும்னு இருக்கு, நடந்துடுச்சு, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, இனிமேல் இதை எப்படி சரி பண்ணணும், நான் எப்படி வெளியே வரணும், அதை பற்றி யோசிக்கலாம் சரியா, என் பொண்டாட்டி நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கையை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ வருத்தப்படாத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி போகிறாங்க வெளியே. வெளியே அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. போனோடனே தாத்தா கேட்குறாரு, என்னம்மா விஜயை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா நான் பார்த்தேன் தாத்தா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது என்ன, என் பேரனை பார்க்க என்னெல்லாம் விடலை, இவ்வளோ மட்டும் விட்டுருக்காங்க அப்படின்னு பாட்டி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, யாரோ ஒருத்தவங்க பார்த்தாங்கல்ல, நீ எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. காவேரி பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் வந்து பார்த்துட்டு நான் வந்துட்டேன், உடனே கொஞ்ச நேரம் தான் நான் பேசினேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, என் பேரனுக்கு எதனா ஒன்றா உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு பாட்டி அப்படியே கத்துறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே வராங்க. வந்தவொடனே குமரன் நிவின் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, காவேரி உன்னை இங்கே வர வேணாம்னு சொன்ன, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட விஜயை பார்க்காம என்னால் இருக்க முடியல, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, யமுனா தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா விஜய் அரெஸ்ட் பண்ண சொல்லி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே நிவின் ஷாக் ஆகுறாரு, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீங்களும் நானும் அங்கங்கே பேசிகிட்டு இருந்தோம்ல, அது எல்லாமே யமுனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, அதனால விஜய் இப்படி மாட்டி விட்டுட்டா, அவ வாயால் அவளே சொன்னா வீட்டுக்கு வந்து அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவளை என்ன பண்ணுறன்னு பாரு அப்படின்னு நிவினுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, நீங்கள் எதுவுமே கோவப்படாதீங்க, தயவு செய்து நீங்கள் கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இந்த அளவுக்கு பாவத்தை யாராவது பண்ணுவாங்களா, அதுவும் அக்கா புருஷனை இப்படி ஜெயிலில் மாட்டி விடுவாங்களா, அப்பா இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி ஒரு குடும்பக்காரி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு நிவின் அப்படி கத்துறாரு. நான் போய் யமுனாவை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் அப்படியே டென்ஷனாக பேசிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை யாரும் எதுவுமே கேட்க வேணாம், எப்படியாவது விஜய் எப்படி வெளியே எடுக்கிறது அதை பற்றி மட்டும் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை பெயில் கேட்குற கேட்டிருக்காங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நிவின் குமரன் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இல்லை பெயிலெலாம் எதுவுமே தரலை, அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, எப்படியாவது வெளியே எடுக்கணும் அப்படின்னு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு ஒரே வழி அந்த பசுபதியை பிடிக்கணும். அந்த பசுபதி கையில் கிடைச்சா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே குமரன் நிவின் ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. சரி நான் போய் தேடுறேன், எப்படியாவது பசுபதியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினியை ஃபாலோ பண்ணி போனால் கண்டிப்பாக அந்த பசுபதியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. காவேரி நீ கவலைப்படாத, வீட்டுக்கு போ, கண்டிப்பாக நாங்கள் அந்த பசுபதியோடு தான் வருவோம், வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சி எப்படியாவது விஜய் வெளியே எடுத்துருவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. குமரன் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், அந்த ராகினி இருக்கால்ல அங்கே அப்படியே நம்ம நின்று அவ வீட்டு வாசலில் அப்படியே பார்த்தா கண்டிப்பாக அவங்க அப்பாவை தேடி அவள் போவா, அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி போனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், எப்படியாவது விஜய் வெளியே எடுக்கணும், விஜய் பாவம் எந்த தப்புமே பண்ணலை, அவர் இப்போ உள்ளே இருக்காரு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காவேரி பார்க்க இன்னும் கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இந்த யமுனா யமுனாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு, எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு பொண்ணு இப்படி கூட பண்ணுவாளா, அதுவும் அக்கா புருஷனை இப்படி மாட்டி வச்சிருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நிவின் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி நிவின், இப்போதைக்கு நம்ம அதை பற்றி பேச வேணாம், வாங்க போகலாம், போயிட்டு பசுபதியை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அப்படியே ஒளிஞ்சு பார்க்குறாங்க, ராகினியை வெளியே வராளா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வருவா, அவள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே வருவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே நின்று பார்க்குறாங்க. ராகினி எப்போ எப்படியாவது வந்துடணும், வந்தால் தான் அந்த பசுபதியை கண்டுபிடிக்க முடியும், விஜயை வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே டென்ஷனாக அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அப்படியே யோசிக்கிறாரு, என்ன காரணமாக இருக்கும், அந்த பசுபதியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அப்போ மட்டும்தான் நம்ம வெளியே வர முடியும்.